Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, நீ நேசித்த உறவுடன் புதிய வாழ்க்கை ஆரம்பிக்கப் போகின்றாய். இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். நீ நேசித்த உறவை தற்காலிகமாக பிரிந்து இருக்கின்றாய். உங்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் அன்பு நிறைந்த உள்ளமாய் இருந்தும் பிரிந்து இருக்கிறீர்கள் தங்கமே. அதை நினைத்து நீ ஒவ்வொரு நாளும் வருத்தத்தில் உள்ளாய். உன் துணையை உன்னால் பிரிந்து இருக்கவும் முடியவில்லை. அவர் சொல்லும் கருத்துக்களை உன்னால் ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. அவர் உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொள்ளவில்லை என்று நீ என்னிடம் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடித்து கொண்டு வேண்டுகின்றாய். எப்பொழுதுதான் அவர் என் அன்பை புரிந்து கொள்வார், எப்பொழுதுதான் அவர் அவரே மாற்றிக்கொள்வார் என்றுதானே நீ கேட்கின்றாய் தங்கமே. சில கெட்ட விஷயங்களுக்கு அவர் அடிமையாகி உள்ளதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒரு நல்ல வாழ்க்கையை நான் எப்பொழுதுதான் வாழ்வேன் என்று என் பிள்ளை ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு இருப்பதை என்னால் பார்க்க முடியவில்லை தங்கமே. கவலை கொள்ளாதே. ஒரு புதிய வாழ்க்கையை உனக்கு பிடித்த துணையுடன் நீ வாழ ஆரம்பிக்கப் போகின்றாய். அவரே தான் செய்த தவறை அனைத்தும் உணர்ந்து உன்னை தேடி வரவும் போகின்றார். அவருடைய அத்தனை பிழைகளுக்கு அவர் மனம் வருந்தி உன்னிடம் மன்னிப்பும் கேட்கப் போகின்றார். அவருடன் சேர்ந்து ஒரு புதிய வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய் தங்கமே. இதுவரை நடந்ததை அனைத்தையும் மறந்து ஒரு புதிய வாழ்க்கையை நீ தொடங்கு தங்கமே. அதில் நிச்சயம் உனக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். இவ்வுலகமே உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் பல்லாண்டு காலம் நான் உன்னை வாழ வைக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமான மகிழ்ச்சி குடிபுகும் நேரம் வந்துவிட்டது தங்கமே. நல்ல வாழ்க்கை துணை அமைந்தால் வறுமையில் கூட வசதி தெரியாது. அமையாவிட்டால் வசதி இருந்தாலும் வறுமை இருக்கும் தங்கமே. உனக்கு பிடித்தவருடன் நீ நன்றாக வாழ்வாய். ஓம் சக்தி பராசக்தி.